சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுங்க பத்து இருக்கும் உங்க பொண்ணான கையால் அந்த பெல்ல மட்டும் கொஞ்சம் அமைக்கிருங்க சாப்டர் எயிட் த நாலேஜ் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல்

these should he weigh ere to the war he goes. 472. who know what can be wrought with knowledge of the means, on this their mind firm set, go forth, not goes with them amiss. நானூற்றி எழுபத்தி மூன்று உடைத்த வலையர் யார் ஊக்கத்தின் நோக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் போர் செவன் த்ரீ டிங் ஆப் பிரபஸ் மின்ஸ்டர் மிஸ்டர் பாலன் சென்றவன் நானூற்றி எழுபத்தி நான்கு அமைந்தான் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கடம் 474 Who not agrees with those around no moderation knows in self applause indulging swift to ruin goes 475

அத்திரம் தோக்கின் உயர் கிருதியாகிவிடும் 476 Who daring climbs and would himself upraise beyond the branches step with life the forfeit pays நானுட்டி எழுபத்தி ஏழு ஆற்றின் அலவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு 477 With knowledge of the measure due as virtue bids you, give. That is the way to guard your wealth and seemly live. 478 Agar alavittirayinam kedillai, pogar 478 ஒன்பது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உல போல இல்லாதி தோன்றாக்கிடும் And of enjoyment knows no bound, his seeming wealth departing nowhere shall be found. 480. Beneficence that measures not its bound of means. when swiftly bring to naught the wealth on which it leans end of லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுக்கு ஒரு இருக்கும் உங்க பொன்னான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம்